ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வரச்ச வந்து இந்த மாதிரி வந்து நம்ம செய்து கொடுக்கலாம். சுட சுட நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவு, நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அது ஒன்று எடுத்துக்கலாம். கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வாசனைக்கு பெருங்காயம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா இது மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போண்டா பதத்துக்கு பிசைந்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கோதுமைங்கிறதுனால கொஞ்சம் ஈவினிங் வந்து நம்ம ஒன்றும் இல்லை, ஏதோ மாவு சப்பாத்தி எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா டக்குன்னு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து 2 வெங்காயம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிச்சனில் இருக்கும். அதனால் டக்குன்னு ஒரு போண்டா செய்து சுட சுட டேஸ்ட்டாக கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. காரமாகவும் செய்யலாம், இதுலேயும் இனிப்பு போண்டாவும் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இனிப்பும். அது இன்னொரு நாளைக்கு நான் இன்னொரு வீடியோ போடுறேன், இனிப்பு எப்படி செய்யுதுன்றதை. நல்லா பிசைந்துடலாம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எப்படியும் கோதுமை மாவுலேயும் நல்லா உளுந்து வடை மாதிரி புசு புசுன்னு இதுவும் டேஸ்ட்டாக வரும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்குங்க. அப்படியே வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும் டேஸ்ட்டு மாவு. வாங்க, நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பிசைந்து வச்சு அடுப்பில் வந்து கடாயை வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா குண்டு குண்டாக வந்து போட்டுக்கலாம். இப்போ போண்டா மாதிரி கையில் தண்ணி தொட்டுன்னு நல்லா எடுத்து பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக வச்சிடலாம்.
சூப்பராக ரெடி ஆகிடுது கோதுமை போண்டா. வீட்டில் எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னு எதிர்பார்க்கவே வேண்டாம். எப்படியும் கோதுமை மாவு நம்ம வீட்டில் இருக்கும் கண்டிப்பாக. ஒரு வெங்காயம் வெட்டி கொத்தமல்லி கருவேப்பிலை பச்சை மிளகாயெல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக பிசைந்து சுட சுட கோதுமை போண்டா ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். டேஸ்ட்டாக வாசனையாகவும் நல்லா இருக்குது. பாருங்கள், சூப்பராக எல்லா போண்டாவும் எப்படி சுட்டு எடுத்துருவோம். வாசனையே நல்லா உளுந்து வடை மாதிரியே வாசனையாக இருக்குதுங்க, நல்லா டேஸ்ட்டாக. வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது கோதுமை போண்டா. நல்லா உளுந்து வடை மாதிரி கோதுமை போண்டா டேஸ்டியாக இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரச்ச சுட சுட இந்த மாதிரி கொடுங்க. ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.